நவபாஷனா என்னென்ன
நவபாஷாணம்னா ஒம்பது பாஷாணங்கள். வீரம், பூரம், தாளகம், மனோ. எப்படி வேர்வை வருதோ அதுமாதிரி சாமிக்கு காலையில் அதிகாலையில் வேர்வை வரும். மேலே அபிஷேகம் பண்ணி சாப்பிட்டா அருமருந்தாகும். இதான் வந்து போகர் சித்தர் பண்ண கான்செப்ட். அதே தான் நாங்களும் பண்ணி அது வேர்வை வர்றது காட்டுறேன்.
சுவாமி, இப்போ சட்டையை கழட்டிட்டு எதுக்கு நம்ம நவபாஷாண முருகனை தரிசிக்கணும்?
நம்ம மனசில் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களை போக்குறதுல இந்த நவபாஷாண முருகர். பஞ்சபூதங்கள் ஒன்பது கோள்கள் தான் மனிதனே ஆட்கொள்வது, இந்த பிரபஞ்சத்தை ஆளுது.
Hi friends, good morning, welcome to Babu Organic Garden. இன்றைக்கி உங்கள் எல்லாரையும் ஒரு சக்தி வாய்ந்த முருகன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேங்க. முருகன் கோயில்னாலே ஸ்பெஷல் தான். அதுவும் நவபாஷாண முருகன் கோயிலுனா அதை விட ஸ்பெஷலுங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினாறில் கும்பாபிஷேகம் பண்ணி இந்த கோயிலை கட்டி முடிச்சிருக்காங்க. நவபாஷாண முருகன் கோயில்னு பார்த்தீங்கன்னா பழனி நவபாஷாண முருகன் சிலை அது. அப்புறமா கொடைக்கானலில் இருக்குது. அதுக்கப்புறமா எங்கள் ஊர் மலையம்பாக்கம் இந்த இடத்துல வந்து நவபாஷாண முருகன் சிலை செஞ்சுருக்காங்க. இது மூணாவதாக இருக்கக்கூடிய முருகர் சிலைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நவபாஷாணத்தில் செய்யப்பட்ட சிலைகள் எங்கன்னா இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அந்த கோயில் உள்ளே போகலாம். சாதாரணமாகவே நம்ம மனித உடம்புல வந்து நம்ம வேலை செய்யும் போதோ ஏதாவது ஒரு செயல் செய்யும் போதோ நம்ம உடம்புலேருந்து வேர்வை வெளியே வரும். ஆனால் ஒரு சிலையிலிருந்து வேர்வை வெளியே வரதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்படி ஒரு அரிய ரக காட்சியை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோயிலை நிறுவிய ரமேஷ் ஐயா அவர்கள் தான் எனக்கு அந்த காட்சியை காமிச்சாங்க. சிலையிலிருந்து வேர்வை வெளியே வரதை நான் அப்போ தான் பார்த்தேன். எனக்கே மெய் சிலிர்த்து போயிடுச்சு. ரொம்பவே சக்தி வாய்ந்த கோயிலுங்க இந்த நவபாஷாண முருகன் கோயில். பார்க்கறதுக்கு நம்ம சின்னதாக தான் இருக்கும், ஆனால் உள்ள நிறைய சுவாமிகள் இருக்குது. கோயில் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா வடபழனி சித்தர் சிலை, அப்புறமா துர்கை அம்மன், அம்மச்சாறு, கைலாசநாதர், பைரவர், சப்த கன்னிகள் அப்படின்ட்டு நிறைய சிலைகள் உள்ளே இருக்குங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் ஃபேமிலியோடு வந்து பாருங்களேன், உண்மையிலே இடமே ஒரு அமைதியாக இருக்கும். சிட்டி லைஃப்பில் ஒரே சவுண்டாக கேட்டுட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்தீங்கன்னா, இது ஒரு கிராமத்தில் தாங்க இருக்குது, இடமே ஒரு அமைதியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் கிடைக்கும். நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு ஒரு நல்ல காரியத்தை வந்து இந்த நவபாஷாண முருகன் கோயிலில் நீங்கள் கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே இனிதே நல்லபடியாக நடக்குங்க உங்களுக்கு. நவபாஷாண முருகன் சிலை வந்து மேலே இருக்குது ஃபஸ்ட் ஃப்ளோரில். இப்போ வாங்க நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போயிட்டு நவபாஷாண முருகன் சிலையை தரிசிக்கலாம். குறிப்பாக நல்ல நாட்கள் எல்லாமே இங்கே இந்த கோயிலில் வந்து நிறைய பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாமே பண்ணுவாங்க. இப்போ வாங்க மேலே மூலவரை போய் தரிசிக்கலாம்.
நவபாஷாண சிலையை பார்க்கறதுக்கு முன்னாடி நவபாஷாணம்னா என்ன, இதை எப்படி நிறுவனாங்க அப்படின்னு அதை நிறுவிய நிறுவனர் திரு ரமேஷ் ஐயா அவர்கள் சொல்லுவாங்க, கேளுங்க. நவபாஷாணம் என்னென்ன?
நவபாஷாணம்னா ஒம்பது பாஷாணங்கள்.
ம்.
அதுக்கு இப்போ சித்தர்கள் வகுத்தது வந்து அறுபத்தி நாலு பாஷாணம். சித்த வைத்திய முறைப்படி அறுபத்தி நாலு பாஷாணம். அகசரக்கு முப்பத்தி ரெண்டு, புறசரக்கு முப்பத்தி ரெண்டு. அதாவது பூமிக்குள்ளே கிடைக்கக்கூடிய பாஷாணங்கள் முப்பத்தி ரெண்டு, செயற்கையாக உருவாக்குறது முப்பத்தி ரெண்டு. இதை வந்து போக பெருமான் என்ன பண்ண ஒம்பது பாஷாணத்தை மருத்துவ உயிரிய மருத்துவ தன்மை உள்ள பாஷாணம் மட்டும் ஒம்பது தனியாக புரிகிறார். வீரம், பூரம், தாளகம், மனோசிலை, கந்தகம், ரசம், லிங்கம், வெள்ளை பாஷாணம், கௌரி பாஷாணம். இந்த ஒம் ஒம்பது பாஷாணங்கள் கூட தொண்ணூற்றி ஆறு விதமான மூலிகை சாறு, பட்டை சாறுகள், லவணங்கள்லாம் சேர்ந்து அதை சுத்தம் பண்ணி ப்ராசஸ் பண்ணி அது கூட குருமுப்பு திருசுணத்தோட கலவை தான் இந்த நவ பாஷாணம்.
இதுதான் நவபாஷாணம். ம் ம்
இப்போ நம்மளுக்கு எப்படி வேர்வை வருதோ அதுமாதிரி சாமிக்கு காலையில் அதிகாலையில் வேர்வை வரும்.
வேர்வை வரும்.
ஆமாம், அதாவது கரெக்டாக கிரீன்விச் நேரப்படி மூன்றரை மணிக்கு சூரியன் உதயமாகும்.
ம் ம்
சூரியன் உதயமாகும், ஓசோன் படலம் மேலேருந்து கீழே இறங்கும். கீழே இறங்கும்போது சாமி மேலே அந்த ஓசோன் படலம் படரும்போது அதுலேருந்து தாய் நீர் உருவாகும்.
ம் ம்
வேர்வை நம்மளுக்கு எப்படி வருது அதுமாதிரி வேர்வை வரும்.
ம்
அது மேலே அபிஷேகம் பண்ணி சாப்பிட்டா அருமருந்தாகுது. இதான் வந்து போகர் சித்தர் பண்ண கான்செப்ட். அதே தான் நாங்களும் பண்ணியிருக்கோம். என் குரு சொன்ன அதே கூற்றுப்படி அதே எந்த ஒரு இது பிசுக்காமல் அதே அப்படி செஞ்சுருக்கோம்.
அதே நவபாஷாண முருகன் சிலை தான் இப்போ இங்கே இருக்கிறது.
ஆமாம், இதாங்க அது வேறு வர்றது காட்டுறேன்.
ம். இந்த இடத்துல தாங்க எனக்கு உடம்பே மெய் செலுத்து போச்சு. ஒரு சிலையிலிருந்து வேர்வை வரும் அப்படின்ட்டு நான் முதல் முறையாக கேள்விப்படுறேன். இங்கே பாருங்களேன், இதுதான் நவபாஷாண முருகன் சிலை. இந்த சிலையில் அவர் காட்டுற அந்த கன்னம், அந்த முகம், அந்த மார்பு பகுதி, காலிலேருந்து தலை உச்சம் பாதை வரைக்கும் எல்லாமே அப்படியே வேர்வை வரா மாதிரியே இருக்குது பாருங்கள். இது எல்லாமே ரியலுங்க. இந்த ஃபுட்டேஜை வந்து நீங்கள் போடாதீங்கன்னாரு. இல்லைங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் பார்த்துட்டு கோயிலுக்கு வருவாங்க அப்படின்னு சொன்னேன். சரி க போடுங்க அப்படின்ட்டு தான் அந்த அவருடைய ஃபோன், எனக்கு அந்த வீடியோ கூட அவர் அனுப்பலை, அவருடைய ஃபோனை வச்சு நான் அந்த வீடியோ எடுத்தேன். இந்த வேர்வை வந்து டெய்லி அந்த சிலையில் வந்து இந்த மாதிரி சுரக்குமாங்க. அந்த சமயத்தில் நம்ம அபிஷேகங்கள் பண்ணி அந்த தீர்த்தத்தை நம்ம சாப்பிடும்போது நம்ம நோய் பிணிகள் எல்லாமே தீரும் அப்படின்றது தான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் தான் நிறைய பேர் கோயிலில் தீர்த்தமாக நம்ம வாங்கி சாப்பிட்றது. இப்போ வாங்க நவபாஷாண சிலையை நம்ம நேரில் பார்க்கலாம். நீங்கள் நினைக்கலாம் கருவறையெல்லாம் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா கிட்ட நான் பர்மிஷன் வாங்கிட்டேன், கோயில் நிர்வாகத்துக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் அந்த வீடியோ எடுத்தேன். நீங்களும் இதை பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க, உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். அதுக்கு தான் நான் இந்த வீடியோ எடுத்து போட்டேன். இல்லை சின்ன ஷார்ட்ஸ் வீடியோ தான் போடலாம்னு நினச்சேன், ஷார்ட்ஸ் வீடியோவும் போடுவேன். இந்த லாங் வீடியோ எதுக்காக போகிறோன்னா இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக நீங்கள் குடும்பத்தோடு இந்த கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா நவபாஷாண முருகன் சிலையோட தரிசிச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே கண்டிப்பாக நல்லபடியாக நிறைவேறும். அப்புறமா முருகன் சிலையை பார்த்துட்டு நான் பிரகாரத்தை சுற்றலாம் அப்படின்ட்டு போகும்போது ஐயர் என்ன சொன்னாங்க, நீங்கள் அந்த ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு ஹோல்ஸ் இருக்கும், அது வழியாக பார்த்தீங்க அப்படின்னா முருகனுடைய சி வடிவ முகத்தை நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு சி வடிவ அந்த முகம், அந்த கண் மூக்கு வாய் எல்லாமே ஒரு நம்ம நிலாவோட பிறை தெரியும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த சிலை வந்து காட்சி அளிச்சதுங்க. உண்மையிலே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. நீங்களும் கண்டுக்கலிங்க.
அப்புறமா எனக்கு இன்னொரு டவுட் இருந்தது. இப்போ நவபாஷான முருகன் சிலையை நம்ம தரிசிக்கும் போது நம்ம ஆண்கள் வந்து சட்டையை கழட்டி வச்சுட்டு தான் போய் அந்த சிலையை தரிசிப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னு அந்த டவுட் இருந்தது. அதை சுவாமிகளே தீர்த்து வச்சாங்க. சுவாமி, இப்போ சட்டையை கழட்டிட்டு எதுக்கு நம்ம நவபாஷான முருகனை தரிசிக்கணும்?
இந்த சஞ்சீவி மூலிகை காத்தா இப்போ படும்போது, அந்த காற்று நம்ம மேலே படும்போது சரும பிரச்சனைகள், தீய சக்தியினுடைய தாக்கங்கள், கண் திருஷ்டிகளை போக்குற இடத்துல இந்த சுவாமி இருக்கிறார். அதனால தான் ஆண் பக்தர்கள் வந்து சட்டையை கட்டிட்டு ஒன்பது முறை வலம் வர சொல்லுவோம், ஓம் சரவண பவாய நமக அப்படின்னு சொல்லி. இந்த இறைவனை நாம் நேருக்கு நேர் கண்ணுறும் போது நம்மளுடைய மனசையும் புத்தியும் சமநிலைப்படுத்துறதுல இந்த சுவாமி இருக்கிறாரு. அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களை போக்குற இடத்துல இந்த நவபாஷாண முருகர் அனுகிரகம் பண்ணுறார். என்ன உத்தேசித்து இந்த கோவிலில் வந்து நம்ம சுவாமி கிட்ட பிரார்த்தனை, வேண்டுதல், கோரிக்கை வைக்கிறோமோ அதை ஸ்திரமாக தீர்க்கமாக சுவாமியாண்ட பிரார்த்தனை பண்ணும்போது அதை சீக்கிரம் நிறைவேற்றி கொடுக்குற இடத்துல சுவாமி இருக்கிறான் போது இந்த பிரபஞ்ச சக்தியில் இந்த இறைவன் கலந்துருக்கிறார். பஞ்சபூதங்கள் ஒன்பது கோள்கள் தான் மனிதனே ஆட்கொள்வது, இந்த பிரபஞ்சத்தை ஆளுது. அந்த மாதிரி பார்க்கும்போது நம்மளுடைய எண்ண கோள்களுக்கு இணங்க நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகளை சுவாமியாண்ட கோரிக்கையை வைக்கும்போது சீக்கிரம் நிறைவேற்றி கொடுக்குற இடத்துல இந்த நவபாஷாண முருகர் இருக்கிறார்.
நன்றிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ சக்தி வாய்ந்த நவபாஷாண முருகன் கோயிலை நீங்கள் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். அதுவும் ஃபேமிலியோட உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மன அமைதியும் நீங்கள் வேண்டது எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். காலையிலே வந்தீங்க அப்படின்னா பிரசாதம்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நானும் என் பையனோட பிறந்த நாளுக்கு நான் பிரசாதம் கொடுக்கலான் இருக்கேன். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் மேப் போங்க. கூகுள் மேப் போனீங்க அப்படின்னா எஸ்ஆர்ஐ ஸ்ரீ நவபாசான ராஜ முருகன் டெம்பிள்னு டைப் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்ரீ நவபாசானன்னு போட்டாலே அங்கே உங்களுக்கு கூகுள் மேப்லேயே காமிச்சிரும். ஃபஸ்ட்டு வர லிங்க்கில் நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கோயில் லொக்கேஷனை காமிச்சிருங்க. இதுதான் அந்த ஸ்ரீ நவபாசான ராஜ முருகன் டெம்பிள். அதுக்கு பக்கத்துலேயே தான் நம்ம பாபு ஆர்கானிக் கார்டனும் இருக்குது. நான் அப்படியே ஜூம் அவுட் போகிறேன் பாருங்கள். அப்படியே அந்த கோயிலுக்கு பேக் சைடே அப்படியே தள்ளிட்டே வந்தீங்க அப்படின்னா என்னுடைய ரியல் டைம் லொக்கேஷன் இதுதான். அடுத்தது பார்த்தீங்களா பாபு ஆர்கானிக் கார்டன். இங்கேருந்து அந்த கோயிலே எனக்கு ஒரு மூணு தெரு தள்ளி தான் இருக்குது. ரொம்பவே நாங்களாம் கொடுத்து வச்சுவோங்க. நான் செவ்வாய்க்கிழமனாலே அந்த கோயிலுக்கு போயிடுறது. சரிங்களா? கண்டிப்பாக நீங்களும் வாங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்களும் ஃபேமிலியோடு வரட்டும். ஸ்ரீ நவபாசான ராஜ முருகனோட அருள் அவங்களுக்கும் கிடைக்கட்டும். Thank you thank you for வாட்சிங்.